அதிகாலை வேதவசனம் ஏசாயா அதிகாரம் அறுபது இரண்டாவது வசனம். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஆமேன், ஆமேன். இருளான வாழ்க்கையில இருந்தேன். எதை எதையோ நினைச்சி கலங்கி போய் பயத்துல இருந்தேன் நான். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தெரிஞ்சுக்கிட்டது அப்புறம் எனக்கு ஒரு வெளிச்சம் கொடுத்தாரு என் ஆண்டவர். என்னை கனப்படுத்தினாரு. வெளிச்சம் வந்த உடனே என்கிட்ட இருந்த இருள், பயம் எல்லாமே போயிடுச்சு. பில்லி சூனியன்ற இருளில் நான் தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தேன். அவரை நான் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் என்கிட்ட இருந்த இருள் எல்லாம் விலகி போயிடுச்சு. நன்மை மட்டுமே இருந்தது. அதற்கு காரணம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நானே அதற்கு சாட்சி. ஆமேன், ஆமேன்.